Holistic Dietனா என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ரெகுலர் டயட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ட் மாதிரி கொடுத்து டே ஒன், டே டூ, காலையில், மதியானம், நைட்டு, சாயங்காலம் எந்த மாதிரியான உணவுகள், ஸ்நாக்ஸு இதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஓரளவு பிரச்சனை சரி பண்ணுமே ஒழிய நிரந்தர தீர்வாக இருக்குமானா கிடையாது. நிரந்தர தீர்வு என்னென்னா இந்த ஹோலிஸ்டிக்காக சரி பண்ணுறது தான். அது என்ன ஹோலிஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பாடு முறைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம பழக்க வழக்கங்கள், எப்படி சாப்பிட்றோங்கிறது, எப்போ சாப்பிட்றோம், எவ்வளோ சாப்பிட்றோம், தண்ணி எப்படி குடிக்கிறோம், தூங்குறது, உடற்பயிற்சி, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே கரெக்ட் பண்ணுறது. அடுத்து கழிவு நீக்க பயிற்சிகள், இதெல்லாம் பயிற்சியில் வந்துடும். அப்புறம் பர்சனலாக என்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கோ அதுக்கான சொல்யூஷன்ஸ், அந்த சொல்யூஷனுமே இயற்கையான வழியில் நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி குணப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து Holistic Diet.
அடுத்த பயிற்சி குழு ஆரம்பிக்க போகிறோம். இந்த எப்படி பயிற்சி ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு சில Instructions இருக்கு, அதை சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா இந்த பயிற்சி சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேளுங்க. முதல்ல வந்து நான் இண்டிவிஜுவலாக எல்லாத்துக்கிட்டேயும் ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டு அதுக்கான பதில் வாங்கி வச்சுக்குவேன். அது எதுக்காகனா உங்களோட லைஃப் ஸ்டைல் அசஸ் பண்ணுறதுக்காகவும், உங்களுக்கு இருக்க கரண்ட் ஹெல்த் இஷ்யூஸ் என்ன அப்படிங்கிறதுக்காகவும், இப்போ உங்களுக்கான தனிப்பட்ட தீர்வுகள் என்ன அப்படிங்கிறது தனியாக சொல்ல தான் கரெக்டாக இருக்கும். அது காமனாக சொல்கிறப்ப கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் அதுக்காக வந்து அந்த ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணிடுவோம். ஒரு சிலர்கிட்ட நம்ம பெண்டிங் இருக்கு. அடுத்தது வந்து சொல்யூஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நான் இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூஸ் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் அது வந்து நான் தனியாக சொல்லிவிட்டு இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிடுவேன். அடுத்து நம்ம பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து மூணாம் தேதி நம்ம வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து பதினொன்று அந்த சமயத்தில் நம்ம பயிற்சி ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடியே ஒரு வாரம் டைம் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, பேதிக்கு வந்து ஒரு ரெண்டு தடவை எடுத்துட்டு இந்த பயிற்சியை நம்ம ஆரம்பித்தோன்னா பலன், இந்த பயிற்சியிலேருந்து கிடைக்க வேண்டிய பலன் வந்து அதிகமாகும். அதுக்காக தான் நம்ம முன்னாடியே டைம் கொடுக்குறேன். பேதிக்கு வந்து ஒரு வாரம் இடைவெளி விட்டு ரெண்டு தடவை, அதாவது இப்போ நாளைக்கு ஒரு தடவை எடுக்கிறீங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இல்லை அடுத்த சனிக்கிழமை முடிஞ்சாலும் இந்த கேப்ல எடுக்க பாருங்க. இல்லை இந்த வீக்கெண்ட் முடியல, நாளைக்கு முடியல அப்படின்னா அடுத்த வாரம் ஒரு தடவை எடுத்துட்டு அதுக்கு அடுத்த வாரம் கூட ஒரு தடவை எடுத்துக்கலாம். நம்ம டாஸ்க் நம்ம இது ஆரம்பிக்கிறப்ப task number one, task number two அப்படின்ட்டு ஒவ்வொரு டாஸ்க்கை நான் சொல்லுவேன், குரூப்பில் போடுவேன். அது எந்த மாதிரியான டாஸ்க் இருக்குன்னா, ஒன்று கழிவு நீக்க பயிற்சியாக இருக்கும், இல்லாட்டினா ஒரு இயற்கை உணவு, இல்லை ஒரு மெடிடேஷன், ஒரு இல்லை மனசு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டாஸ்க்கு நம்ம வந்து தினமும் அதை போஸ்ட் பண்ணுவோம் குரூப்பில். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு டாஸ்க் பேசிஸ் ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணலாம். அடுத்தது உங்கள் இண்டிவிஜுவலான சொல்யூஷன் சொல்லியிருப்பேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கான சொல்யூஷன் ஃபீட்பேக் ஷேர் பண்ணலாம். அதே ஃபீட்பேக் வந்து நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் தான் சொல்லணும்னு தெரியல. ஏதாச்சும் சின்ன சின்ன இஷ்யூ வரலாம், ஒரு தப்பான அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஃபாலோ பண்ணியிருக்கலாம், இல்லை அந்த ஒரு தீர்வு உங்களுக்கு ஒத்துக்காம கூட இருக்கலாம். அதுவாக இருந்தாலுமே இல்லை உங்களுக்கு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை குரூப்பில் ஷேர் பண்ணலாம். அடுத்தது ஜூம் மீட்டிங் வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த ஜூம் மீட்டிங் வந்து நம்ம ஒரு இன்டராக்ஷன் இருக்கணும், ஒன் டு என்ன டைரெக்டாக நம்ம இன்டராக்ட் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் கனெக்டிவிட்டி அதிகமாகும், இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். மற்றபடி நீங்கள் எந்த ஒரு டவுட்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுக்காம எப்போ வேணாலும் கேட்கலாம். இண்டிவிஜுவலாகவும் கேட்கலாம், இல்லை குரூப்பில் கேட்கலாம், உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ. அடுத்தது முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஒரு நோட்டு வாங்கி வைக்கணும். புதுசாக ஒரு நோட்டு இதுக்காகவே வாங்கி வச்சுட்டு அந்த நோட்டில் முதல்ல உங்கள் பிரச்சனைகள் என்னென்ன அது எல்லாத்தையும் முதல் பக்கத்தில் எழுதிடுங்க. அடுத்தது வந்து உங்களுக்கான சொல்யூஷன்ஸ் நான் தனியாக சொல்கிறதெல்லாம் எழுதிடுங்க. அதுக்கப்புறம் வந்து task one, task two, task த்ரீன்னு நம்ம குரூப்பில் போடுற டாஸ்க் ஒவ்வொன்றையும் எழுதிட்டு வாங்க. அப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் தனியாக ஒரு செக்ஷன் என்ன ஒதுக்கி அதெல்லாம் எழுதிட்டு வாங்க. நம்ம இந்த பயிற்சியோட நோக்கமே வந்து உடல்ல இருக்க கழிவுகளை நீக்கி ஒரு நல்ல நம்ம நமக்கே தெரிஞ்சோ தெரியாமலும் செஞ்சிட்டு இருக்க சின்ன சின்ன பெரிய கெட்ட பழக்கங்கள்லாம் நீக்கி நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காக தான். ஆஹ் இந்த சமயத்துல வந்து இப்ப இந்த காலகட்டத்துல நிறைய பேத்துக்கு வந்து நான்வெஜ் அளவுக்கு அதிகமா எடுக்கிற பழக்கம் வந்துருச்சு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வாரத்துல மூணு நாலு நாள் எடுக்கிற மாதிரி இருக்கு. அது வந்து நம்ம உடம்பு வந்து சீக்கிரம் குணப்படுத்துறத டி டிலே ஆக்கும். அதனால நான்வெஜ் வந்து முடிஞ்ச அளவு குறைஞ்ச அளவு எடுத்துக்கோங்க, அளவு குறைச்சிக்கோங்க, ஃப்ரீக்குவன்சியை குறைச்சிக்கோங்க. அடுத்து தண்ணி. தண்ணி வந்து ஆர்ஓ தண்ணி, கொதிக்க வச்ச தண்ணி நிறைய பேர் குடிச்சிட்டு இருக்கீங்க, ஆஹ் குடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம உடம்புல இருக்க நீர் சத்து உயிர் சத்து வந்து குறைஞ்சிடும். அதனால அதுக்கு பதில் மண்பானை வாங்கி வச்சு அந்த மண்பானையில ஊற்றி வச்சு அந்த தண்ணியை குடிச்சு பழகணும். அடுத்து வெள்ளை சர்க்கரை வந்து கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ஆஹ் வெள்ளை சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை, வெல்லம், பனங்கற்கண்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. இல்லை அவாய்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் வருதுன்னா கல்கண்டு இருக்கும், வெள்ளை கல்கண்டு. அந்த வெள்ளை கல்கண்டை அரைச்சி பவுடராக்கி அது வேணால் ஒரு அல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து தூளுப்பு. தூளுப்புக்கு பதில் கல்லுப்பு வாங்கி அதை இரும்பு சட்டி இல்லை மண்பா மண் சட்டியில் வறுத்துட்டு ஆற வச்சு பொடிச்சு பயன்படுத்தலாம். அதை அப்படியே பயன்படுத்துறது அந்த அளவுக்கு நல்லதில்லை, அதுக்காக தான். அடுத்தது டீ, காஃபி, மில்க்கு, சாதாரணமாக ரெகுலராக வர மில்க், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அதை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம இந்த இவ்வளோ வருஷம் குடிச்சு பழகிட்டு இருக்கோம், திடீர்னு நிப்பாட்ட கஷ்டமா இருக்கும். அதனால அதுக்கு பதில் ஒரு ஹெர்பல் டீ, காஃபி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். தானிய பால் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம காய்கறி ஜூஸ் இந்த மாதிரி ஒரு அல்டர்னேட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வெளியே ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, வெளியே வந்து இந்த நம்ம ஹெர்பல் டீ காஃபி நம்ம போகிற இடத்துல கிடைக்காத பட்சத்தில் ஃப்ளாஸ்கில் வீட்லேயே ரெடி பண்ணிட்டு அதை எடுத்துகிட்டு போய் கூட நீங்கள் வச்சு குடிச்சிக்கலாம். இது ஒரு நல்ல அல்டர்னேட்டிவாக இருக்கும். அடுத்து நம்ம காய்கறிகளில் நிறைய காய்கறிகளை வந்து நம்ம பச்சையாக எடுத்துக்க சொல்லி சொல்லுவோம். காய்கறிகள் நம்ம கெமிக்கல் போடாமல் பூச்சிக்கொல்லி மருந்து போடாமல் வந்தோன்னா நல்லது. இல்லை நமக்கு எப்படி அது எங்கேருந்து கிடைக்குதுன்னு தெரியல, மார்க்கெட்டில் வருது ஆனால் கெமிக்கல் போட்டிருக்கா இல்லையான்னு தெரியல, அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும், எல்லா காய்கறிகளையும் ஒரு கல்லுப்பும் மஞ்சத்தூள் கலந்த வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கழுவி பயன்படுத்துங்க. அடுத்தது இந்த ஃபீட்பேக் வந்து எந்த பாசிட்டிவாக ஃபீட்பேக்காக இருந்தாலும் சொல்லுங்கள், நெகட்டிவ் ஃபீட்பேக். நெகட்டிவ்னா ஒன் சரியாக வேலை செய்யலை, இல்லை வேறு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குது, அது வந்தால் நீங்கள் யோசிக்காமல் சொல்லுங்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த பயிற்சி ஃபாலோ பண்ணுறப்ப வந்து நம்ம உடம்புல இருக்க கழிவுகள் வெளியே போகிறப்ப ஒரு சில வியாதி நம்ம நோய்கள் சொல்கிறோம், அந்த நோய் அறிகுறிகள் மூலமாக தான் அது வெளியே போகும். உதாரணத்துக்கு சளி பிடிக்கலாம், காய்ச்சல் வரலாம், தலைவலி வரலாம், லூஸ் மோஷன் வரலாம், வாந்தி வரலாம். இந்த மாதிரி பேசிக்கான இஷ்யூஸ்லாம் நிறைய வர சான்சஸ் இருக்கு. அது வந்து நம்ம உடம்பு குணப்படுத்துறதுக்காக தான் வருது. அந்த சமயத்துல நீங்க எந்த தயக்கம் இல்லாமல் எனக்கு இம்மிடியட்டாக கால் பண்ணுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் மருந்து மாத்திரை எடுத்துக்க வேணாம். அது எடுத்துக்கிறப்ப அந்த குணப்படுத்துகிற வேகத்தை வந்து ஸ்லோ ஆக்கிடும். அது திரும்ப அந்த கழிவுகளை அடக்கி வச்சிடும். எனக்கு ஃபோன் பண்ணி நான் எடுக்கலை அப்படின்னா நான் மீட்டிங்கில் இருந்தானே எடுக்க முடியாது. அப்போ நான் ஃப்ரீயாக இருக்கப்ப நானே திரும்ப கால் பண்ணுவேன். எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா கூட நான் பார்த்துட்டு அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எந்த ஹெல்த் இஷ்யூஸ் எதுவாக இருந்தாலும் முடிஞ்சளவு மாத்திரை மருந்து மாத்திரை அவாய்ட் பண்ணிவிட்டு இம்மிடியேட்டாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம பயிற்சியோட இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகேங்க. ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.